மன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய் இறை பற்று மறை மிகுந்த நல் குடும்பங்கள் சகோதர சகோதரிகளை நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருள் கொடைகளை வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம் வாரங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன் இறை இயேசுவின் மற்றும் அன்னையின் பக்தர்களே இன்று நாம் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள தூய் ஆவியானவரின் பிரசன்னத்தாலும் வரங்களாலும் நம் அனைவரையும் நிரப்பியல்ல தூய் ஆவியின் அருள் கொடைகளை வேண்டுவோம் தூய் ஆவியே எழுந்தருவேன்

அன்பான இறைமக்களே கிறிஸ்தவ குடும்பம் என்பது பேரளவில் மட்டுமல்ல அதன் வாழ்வில் கிறிஸ்தவன் பண்புகள் தெளிவாக வெளிப்பட வேண்டும் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரின் எண்ணங்கள் வார்த்தைகள் செயல்கள் அனைத்தும் தேவ வார்த்தையால் வழிநடத்தப்படும்போது அந்த குடும்பம் உண்மையான கிறிஸ்தவ குடும்பமாக விளங்கும் இன்றைய வாசகம் கிறிஸ்தவ குடும்பத்தின் வாழ்க்கை நெறியை தெளிவாக எடுத்துரைக்கிறது இன்று கிறிஸ்தவ குடும்பத்தின் வாழ்க்கையை நெறி பற்றி நம் கடவுளாகி ஆண்டவர் திருத்தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் அப்போ சொலராகிய புனித பவுல் அதிகாரம் பனிரெண்டு வார்த்தைகள் ஒன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள் உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உலங்கணிந்து அன்பு காட்டுங்கள் பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரனை எண்ணுங்கள் விடாமுயற்சியோடும் ஆறிமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள் எதிர்நோக்கி இருப்பது மகிழ்ச்சி கொள்ளுங்கள் துன்புத்து தளரா மனத்துடன் இருங்கள் இரை வேண்டலில் நிலைத்திருங்கள் பருமையுத்த இறைமக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள் விருந்தோம்பலில் கருத்தாய் இருங்கள் உங்களை துன்புறுத்துவருக்கு ஆசை கூறுங்கள் ஆம் ஆசை கூறுங்கள் சபிக்க வேண்டாம் மகிழ்வாரோடு மகிழுங்கள் நீங்கள் ஒரு மனத்தோராய் இருங்கள் உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள் நீங்கள் உங்களையே அறிவாளிகள் என கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம் தீமைக்கு பரு தீமை செய்யாதீர்கள் எல்லா மனிதரும் நலமன கருதுகோளை பற்றியே எண்ணுங்கள் ஏழுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள் அன்பான்களே பழி வாங்காதீர்கள் அதை கடவுளின் சினத்திற்கு விட்டுவிடுங்கள் ஏனெனில் உன் எதிரி பசியாய் இருந்தால் அவனுக்கு உணவு கொடு அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரி தளலை குவிப்பாய் தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள் நன்மையால் தீமை ஆண்டவரின் இறைவனுக்கு நன்றி பொலி இல்லாத அன்பே அடித்தளம் கிறிஸ்தவ குடும்பத்தின் முதல் நெறி உண்மையான அன்பு வெளிப்படையான நடிப்போடு அல்ல மனதார ஒருவரை ஒருவர் நேசிக்கும் அன்பே குடும்பத்தை ஒன்றிணைக்கும் மரியாதையிலும் பரஸ்பர மதிப்பிலும் இந்த அன்பு வெளிப்பட வேண்டும் ஆவியில் தீவிரமான குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் ஆன்மீகமாக சோம்பேறியாக இருக்காது ஜபம் நம்பிக்கை பொறுமை ஆகியவற்றில் உறுதியாயிருந்து சோதனைகளிலும் கத்தரை நம்பும் குடும்பமாக இருக்கும் பகிர்ந்து வாழும் குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் தன்னலமாக அல்ல பிறரின் தேவைகளையும் உணரும் இதயத்தோடு வாழும் அன்பு செயலில் வெளிப்படும் போது குடும்பம் ஒரு ஆசீர்வாதமாக மாறுகிறது ஒரு மனத்தோடு வாழும் குடும்பம் கிறிஸ்தவ குடும்பத்தின் அழகு உணர்வு பங்கீடு பெருமை இல்லாமல் தாழ்மையோடு ஒருவரின் உணர்வுகளை மற்றவர் மதிக்கும் குடும்பமே ஆரோக்கியமான குடும்பம் தீமையை நன்மையால் வெல்லும் குடும்பம் கிறிஸ்தவ குடும்பத்தின் உயர்ந்த வாழ்க்கை நெறி மன்னிப்பு வாங்குதல் அல்ல நன்மை சமாதானம் கருணை ஆகியவற்றின் மூலம் தீமையை வெல்லும் குடும்பம் தான் கிறிஸ்துவன் சாட்சியாக இருக்கும் கிறிஸ்தவ குடும்பத்தின் வாழ்க்கை நெறி என்பது விதிகளின் தொகுப்பு அல்ல கிறிஸ்தவன் சாயலை பிரதிபலிக்கும் வாழ்க்கை முறையே உண்மையான அன்பு ஆவியல் தீவிரம் பகிர்வு தாழ்மை மன்னிப்பு இவைகளால் வாழும் குடும்பம் தேவனுக்கு மகிமையும் உலகிற்கு ஒளியையும் அளிக்கும் ஜெபம் கர்த்தாவில் எங்கள் குடும்பத்தை உங்களுடைய வார்த்தைக்கேற்ப நடத்தும் அன்பிலும் சமாதானத்திலும் நாங்கள் நடந்து தீமையை நன்மையால் வெல்லும் குடும்பமாக எங்களை மாற்றும் ஆமேன் இப்போது வாசிக்க கேட்டவற்றைப் பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தியிருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம்

நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக குடும்பம் அண்டாட்டு ஆண்டவர் உலக பெருங்குடும்பமான மனுக்குளத்தின் மீதும் அவருடைய அன்பு குடும்பமாகிய ஆகிய திருச்சபை மீதும் குறிப்பாக அவருடைய பேரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் அறுப்படைகளை பொழிந்தரல மண்டாடுவோம் இக்குடும்பத்தின் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பிலும் தேவ அருளிலும் நினைத்திருக்க வேண்டும் என்று உண்மை வாழும் குடும்பங்களும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் மாற்றாட்டை கேட்டார்கள் இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தோர்களாகி

கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்கள் எல்லாம் உமது அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி பெரிய உண்மை மண்டாடுகிறோம் இங்கு இப்போது பிரசனமா இராத குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்ம சரீர ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தல்லுமாறு மண்டாடுகிறோம் ஆண்டு மண்டாட்டை கேட்டாலும் இக்குடும்பத்தில் மறைத்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முக்தியோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மறைத்த விசுவாசிகளுக்கும் நித்திய இலைப்பாட்டியை தந்தரல வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் குடும்ப தலைவர் பக்தி உருக்கத்துடன் ஜெபிக்க வேண்டிய ஜபம் ஆயிரக்கணக்கான மற்ற குடும்பங்களுக்குள் இக்குடும்பத்தை தமது உரிமையாகவும் மனு மக்களால் தமக்கு நேரிடும் சிநேகத்துக்கு நன்றி கிட்டத்தனத்துக்கு பரிகாரமான வாசஸ்தலமாகவும் தெரிந்தெடுத்துக் கொள்ள சித்தமான ஈசுவன் திரு ஹயத்துக்கு தோற்றம் உண்டாவதாக ஓ ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி ஏழையாகிய எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எங்களால் கூடிய மட்டும் உம்மை வணக்கமாய் ஆராதித்தது நமஸ்கரிக்கிறோம் எங்களுக்கு நேரிடும் துன்ப துரிதங்கள் இன்ப சந்தோஷங்கள் மனக்கவலை சகலத்திலும் நீர் எங்களோடு இருப்பதை பற்றி மனமகிழ்கிறோம் நீசராகிய எங்கள் குடிசைக்குள் தேவரீர் எழுந்தள்ளி வர நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல ஆனால் உமது திரு இருதய சோபனத்தை எங்களுக்கும் விளக்கிக் காட்டும் உன்னத மொழிகளில் திருவாய் மலர்ந்திருக்கிறீராகையால் எங்கள் ஆத்துமம் உம்மை நாடி தேடுகின்றது ஈட்டியால் ஓடிவரும் ஓடி எங்கள் ஆவலை தீப்போம் முடிவில்லாதீவியம் மூலவுமாயிருக்கும் உமக்கே எங்களை முழுவதும் கையளிக்கிறோம் ஓ இயேசுவின் திருதேமே எங்களை விட்டு ஒருபோதும் பிரியாதையும் உண்மையை நேசிக்கவும் மற்றவர்களும் உம்மை நேசிக்கும்படி செய்யவும் இது முதல் கொண்டு உழைத்து வருவோம் உலகத்தை பரிசுத்தமாக்கும்படி அதை சுட்டரிக்கும் தேவ அக்னி நீரே பிரித்தானியாவில் உமக்கு இல்லிடம் கொடுத்த வீடு போல் இந்த வீடும் உமக்கு பிரியமுள்ளதாயிருப்பதாக உமது திரு இருதயத்தோடு சலாபித்துக் கொண்டிருக்கும் பாக்கியத்தை தந்தருளும் பரிசுத்த ஆத்துமாக்கள் இந்த வீட்டிலும் காண கிடைப்பார்களாக அத்தியந்த நேசமுள்ள இரட்சகரே எகிப்து தேசத்திற்கு நீர் சிறு குழந்தையாய்ப் போன போது உமக்கு கிடைத்த தாழ்மையான இல்லிடம் போலவென்கிலும் இவ்வீடு இருக்கும்படி செய்தர்களும் ஓ இசுவே எழுந்தள்ளி வாரும் நசரித்தூரில் உமது திரு தாயானவள் எவ்விதமாய் நேசிக்கப்பட்டாலோ அவ்விதமே இங்கேயும் அவளை உருக்கமாய் நேசித்து வருகிறோம் மிகவும் பிரமாணிக்கும் அத்தம சிநேகிதரே எங்கள் கஸ்தி துன்ப வேளையில் நீர் இங்கே இருந்திருப்பீரானால் எங்களுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும் ஆகிலும் எங்கள் இக்கட்டு காலம் இன்னும் முடியவில்லை ஆதலால் இப்போதே எழுந்தருளி வாரும் எங்களுடைய வாசம் செய்ய கிருபை கூர்ந்தருளும் ஏனெனில் மாய உலகம் எங்களை மயக்கி உம்மை மறந்து போகும்படி ஏவி தூண்டுகிறது நாங்களோ வெனில் உம்மோடு எந்தென்றைக்கும் ஐக்கியமாயிருக்க ஆசையாக இருக்கிறோம் எங்களுக்கு வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கிறீர் பூவுலகில் நீர் மணமகனாய் சஞ்சரித்த காலத்தில் உரைத்தது போல் இன்று இந்த வீட்டில் நான் தங்கி வசிப்பேன் என்று உமது திருவாய் மலர்ந்து எங்களுக்கும் சொல்வீராக ஆண்டவரே இதை உமது வாசஸ்தலம் ஆக்கியவருளும் நாங்கள் உண்மையே எங்கள் அரசராக வாழ்த்தி ஸ்துதித்து எப்போதைக்கும் உம்மோடு உமக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிக்கும்படி உதவி செய்தருளும் ஓர் இயேசுவே ஜெயசீலரான் ஆண்டவரே உமது இருதயம் எண்டெண்டைக்கும் இந்த வீட்டில் சங்கித்து துதிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக ஆமீன் நம் ஒவ்வொருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெயிப்போம் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழச் செய்திருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு குடும்பத்தை போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டு உணரவும் பிறரில் தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை விடுத்து கொடுக்கவும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆமேன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும்

வேண்டிக்கொள்ளும் ஆமீன் மூவரு இறைவன் புகழ் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் எந்தெந்தும் இருப்பதாக ஆமீன் தூபம் போல ஜபம் பாதம் சேர வேண்டும் நீ அருள் தேற்ற வேண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ